KANDAR அனுபூதியில் 29வது பாடல். இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லே நறியாமை பொறுத்திலையே, மல்லே பொறி பன்னிரு வாகுவில் என் சொல்லே புனையும் சுடர் வேலவனே. இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லே நறியாமை பொறுத்திலையே, மல்லே பொறி பன்னிரு வாகுவில் என் சொல்லே புனையும் சுடர் வேலவனே. முருகா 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 முருகா. பாடலின் பொருள்: போர் புரிவதற்கு ஏற்றதான பன்னிரு திருத்தோள்களிலும் அடியேனுடைய பாமாலைகளை தரித்து கொண்டிருக்கும் ஒளி வீசும் வேலாயுதக் கடவுளே, இந்த இல்வாழ்க்கை என்னும் மாயை வலையில் அடியேனை சிக்க வைத்து விட்டாய். தீயவனாகிய என்னுடைய அறியாமையால் செய்த பிழைகளை பொறுத்து அருள்வாய். திருச்சிற்றம்பலம்.